அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனித பிறப்புன்றது ஒரு அபூர்வமான பிறப்பு, வேற எதுக்குமே கிடையாது அந்த சக்தி. கடவுளை அடையக்கூடிய சக்தி மற்ற ஜீவராசிகளுக்கு கிடையாது. நமக்கு மட்டும்தான் மனுஷன், மற்றதெல்லாம் உயிர் தான். எவ்வளோ நம்மளை விட பெருசு பெருசு, ஆனால் அதுக்கெல்லாம் கூட ஜீவன் தான் பேர். ஆனால் நம்ம எவ்வளோவா இருந்தாலும் நமக்கு மனுஷன்னு பேர். காரணம், மனுஷன் என்னன்னா சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டு, சேர்த்து வைக்கிற ஆற்றல் உண்டு, பாசத்தோடு இணைஞ்சு வாழற ஆற்றல் உண்டு. இதையெல்லாம் மனுஷனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஒரு மிருகம் குட்டி போடுது, குட்டி போடும்போது அதனுடைய தாய் அதுக்கு தெரியும், அப்போ அதுக்கு உறவு கிடைக்குது. ஆனால் அது பிறந்து வளர்ந்த உடனே உறவு விட்டு பிரியுது. எல்லா ஜீவராசியும் அப்படி பிரியறதால அதனுடைய வாழ்க்கையில் துன்பம் இல்லை. ஆனால் நம்ம பிறக்கும் போது நமக்கு தெரியறதில்லை, யார் என்ன எது ஒன்றும் தெரியாது. ஆனால் வளரும் போது உறவுகளை சேர்த்துக்கிறோம், சேர்த்ததால நம்ம துன்பப்பட்டு மடிகிறோம். என்ன சொல்கிறோம்? ஏங்க 4 பேர் வேணுங்க, எனக்கு நல்லது கெட்டது நான் பார்க்கணுங்க. அப்போ 4 பேர் வேணும், 4 பேருக்கு நல்லது கெட்டது பார்க்கணுன்னும் போது 4 துன்பங்களும் வர செய்யும். இது மட்டும் ஏங்க வந்ததுன்னு கடவுள்கிட்ட போய் கேட்குறோம். இந்த மாதிரி மனிதனுடைய ஏமாளித்தனம். ஆனால் அற்புதமான அமைப்பு மனித உடம்பு. உலகத்திலே மனிதனுக்கு இருக்கிற ஆற்றல் வேறு எதுக்கும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் உலகத்தில் அடையாளம் வச்சுட்டு போகக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு, மற்ற ஜீவராசி கிடையாது இல்லையா? ஒரு 5000 ஆண்டுகளுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ஒவ்வொரு மனிதன் வாழ்ந்த காலத்துலேயும் ஒவ்வொரு அடையாளங்கள் இருக்குது. ஆனால் மிருகங்களுக்கு அடையாளங்கள் தான் இல்லை. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த மனித உடலை வீணாக்கிடுறாங்க. ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. எல்லா செயல் செய், குடும்பத்தை காப்பாற்று, தொழில் செய், யாருடைய உழைப்புல நீ வாழணும்னு என்னைக்குமே கனவுல கூட நினைக்காத. உன்னுடைய உழைப்புல நீ வாழணும். உன்னால முடிஞ்சா யாருக்காவது கொடு, முடியலையா கொடுக்காத, விட்டுடு. ஆனா நீ இன்னொருத்தங்கிட்ட கையேந்தி நிற்காத. அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தீன்னா அது சுய வாழ்க்கை. பிறராண்ட கை நீட்டு அவங்க கொடுப்பாங்களா, இவங்க கொடுப்பாங்களா, இவங்க போடுவாங்களா, அவங்க போடுவாங்களா, அது இரவல் வாழ்க்கையாக மாறிடும். அந்த மாதிரி வாழ்வு வாழக்கூடாது. அது மனிதனுக்கு தகுதியற்ற வாழ்வு. மனிதன்றவன் சுயமாக வாழக்கூடிய எல்லா ஆற்றலும் உண்டு அவனுக்கு, எல்லா சிந்தனையும் உண்டு, எல்லா செயலும் உண்டு. ஒரு தொழில் செய்து சம்பாதிச்சு சாப்பிட்ற மனிதனை தவிர வேறு எந்த ஜீவராசி உலகத்தில் இல்லையா? அப்போது மனிதனுக்கு மட்டும்தான் இந்த திறமையெல்லாம் இருக்குது. இப்படிப்பட்ட அறிவை வச்சுக்கின மனுஷன் ஆண்டவனை தேட மட்டும் மறுக்கிறான். ஆனால் ஆண்டவன் இவனுக்குள்ளே இல்லைன்னா இவனே இருக்க மாட்டான்.
அதை புரிஞ்சிக்கவே மாட்டுறான். நம்ம இவ்வளோ வயசாச்சு, அப்பாவுக்கு இவ்வளோ நல்லது செய்தேன், அம்மாவுக்கு இவ்வளோ நல்லது செய்தேன், பொண்டாட்டிக்கு இவ்வளோ நல்லது செய்தேன், பிள்ளைங்களுக்கு இவ்வளோ நல்ல, எல்லாருக்கும் நல்லது செய்தது காரணமாக இருந்த பொருள் எது? உன் உடலா உயிரா? உன் உயிர் இல்லைன்னா இந்த உடல் யாருக்கும் எந்த நன்மையும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட உயிரை நினைங்க, அதோட உறவாடுங்க, அதில் எண்ணத்தை பதிங்க, அது பிறப்பு பிறப்புக்கு தொடரும். அந்த ஆற்றல் இந்த மனிதனுக்கு மட்டும்தான். அவ்வளோ அற்புதமான மனித உடல் அமைப்பு இது. இந்த மாதிரி அமைப்பு வேறு எந்த ஜீவராசியும் கிடையாது.
அப்போ யாருக்கு அந்த நம்பிக்கை வரும், யாருக்கு அந்த தைரியம் வரும்னா, தன்னை யார் உணர்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த தைரியம் வரும். எதையும் மரணம் வரும்போது கூட சிரிச்சுக்கினே சாவாங்க. ஏன்னா தன்னோட முடிவு இதுதான் தெரிஞ்சுக்கணும். அப்போ நமக்கு முடிவு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், அதே புலன்கள் வழியே போகக்கூடிய இந்த காற்று 9 வாசல் வழியாக சதா வந்துக்கணும் போய்க்கணும் இருக்குது. அது ஒரு நாள் வெளியே போச்சுன்னா இதுக்கு பேர் மரணம் வந்துடும். அப்படி ஒரு மரணம் வருவதற்குள்ள, எப்படி அப்படி ஒரு நாள் வரும், அந்த நாள் வருவதற்குள்ள உன்னோட சாமர்த்தியத்தாலேயே இந்த கூட்டை விட்டு நீ வெளியே போகிறதும் வர்றதும் வெளியே போகிறதும் வர்றதுமா உனக்கு இருந்தால் உனக்கு மரணம் இல்லை. ஐயா சொல்கிறாரு, எனக்கு ஏன் மரணம் வராது அப்படின்னா, நான் இந்த உடல் உயிருக்குள்ளே இருக்கும்போதே 1000 முறை இந்த உடம்பை விட்டு நான் வெளியே போகிறேன், திரும்ப உள்ளே வரேன். எத்தனை முறை? 1000 முறை போகிறதும் வரதுமா நான் இருந்ததுனால நான் இந்த கூட்டை என்னைக்கு நினைக்கிறேனோ நான் என்னோட அறிவு கொண்டு தான் நான் போவேன், என்னோட அறிவு கொண்டு உள்ள வரேன். அப்போ எனக்கு என்ன ஆகுது? மரணம் இல்லை. சாகாமல் செத்திருந்து சத்குருவின் பொன்னடிக்கு அப்படின்னு இருந்தனா அப்போ என்ன வரும்? தூங்காமல் தூங்கும் தூக்கம் அது வரும். தூங்காமல் தூக்கம் அது என்னப்பா தூக்கம்? இப்போ கூட நான் டெய்லி தூங்கிட்டு தான் வந்தேன். இந்த இன்னும் கூட அங்கே தூங்கி நிற்கிறாங்க, நல்லா சாப்பிட்டு பொங்கல் சாப்பிட்டு போதையில் தூங்கி நிற்கிறாங்க. ஆனால் இந்த தூக்கம் தெளிஞ்சிருமே. என்னதான் போதையில் இருந்தால் கூட ஒரு 4 மணி நேரம் இல்லை, ஒரு ஃபுல்லாக அடித்தாலும் கூட இல்லை, ஒரு 6 மணி நேரம், ஒரு அரை நாள் இல்லை, ஒரு நாளே கூட ஆகட்டுமே. அதனால் வந்த தூக்கம் அந்த இறங்கின உடனே அந்த வீரியம் குறைஞ்ச உடனே அந்த போதையில் வர தூக்கம் போயிடும். ஆனால் இங்கே வர தூக்கம் நீயா அதுலேருந்து விடுவிச்சால் மட்டும்தான் வரும். அது என்னப்பா விடுவிச்சால் மட்டும்தான் அந்த தூக்கம் கலையும் அப்படின்னா, நீயா இருக்கிற உனக்கு அந்த தூக்கம் வராது. நீ யாரை நோக்கி உக்காந்துக்கிறியோ அதுவா நீ என்னைக்கு மாறியோ அப்போ வர தூக்கம் நிரந்தரமான தூக்கம். அதில் நீ போய் பொருந்தலாம், திரும்ப விலகலாம். கண்டவர்கள் வென்றதில்லைன்றது இதுதான். எதை கண்டமோ அதுக்குள்ள நீ பொருந்தும் போது அதை எடுத்து சொல்லக்கூடிய தகுதி உனக்கு இல்லை. அதை விட்டுட்டு நீ எப்போ பிரிஞ்சு வரையோ அன்னைக்கே நான் அதை பற்றி விலாவாரியாக நான் பேச முடியும். அப்போது இந்த உடல் இருக்கும்போது இந்த உயிரானது இந்த உடலை விட்டு மேலே போகிறதுக்கும் வரத்துக்குமான வழியை தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சு அதில் பயணம் பண்ணணும்னா நமக்கும் மரணம் இல்லாத ஒரு பெருவாழ்வு அதுதான்.
செம்பை தங்கமாக்கக்கூடிய வித்தை இதுதான். வள்ளலார் சொன்ன அந்த தகர வித்தைன்னு சொல்லுவாங்க, தகரத்தை தங்கமாக்கக்கூடிய வித்தை. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா வந்து தகரத்தை தங்கமாக்கினா, அதுவும் எப்படி 36 கிராம் தங்கம், அவ்வளோ எடை கொண்ட தங்கம், அதை இனிமேல் யாருமே செய்ய முடியாது அந்த மாதிரிலாம் அப்படின்னா அது இல்லை விஷயம். தகரம்ன்றது ஏதோ ஒரு பொருளை தங்கமாக்கக்கூடிய வித்தை இல்லை. அதை வள்ளலார் பண்ணுவாரா? அவ்வளோ பெரிய மகானு அதுக்காக இந்த உலகத்தில் வந்தார். அதை சொல்லிக் கொடுக்குதா இங்கே கலை. அவர் அதுக்காக வரல. அவர் ஃபாலோ பண்ணுறவங்க அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஃபாலோ பண்ணிட்டாங்க. அவர் தகர வித்தைன்னு சொன்னது ஓ இதை இல்லை. எப்போ இந்த உடலானது தகரம்னு ஏன் சொல்ல போகிறாங்க? அது துரு பிடிச்சி ஒரு நாள் அழிஞ்சிடும். அது வந்த மாதிரியே இருக்காது. அது இங்கே இருக்கிற சீதோஷ்ண நிலையெல்லாம் உள்ளே வாங்கி வெயில் மழை இந்த ஈரக்காற்று எல்லாத்தையும் உள்வாங்கி உள்வாங்கி இந்த இரும்பாக இருக்கக்கூடிய இந்த தகரம் ஒரு நாள் உளுத்து போயிடும். அப்போ அவர் எதை சொன்னார் தங்கமாக மாற்ற சொல்லினா, இந்த உடலை தங்கமாக மாற்றக்கூடிய வித்தையை தான் அவர் சொன்னார் தவிர தகரத்தை தங்கமாக்கக்கூடிய வித்தையை ஐயா சொல்லவே இல்லை. அவ்வளோ பெரிய மகன் அதை ஏன் சொல்ல போகிறாரு? அது இல்லை. இந்த உடலானது தோன்றிச்சு, இது இப்படியே இருக்குமானா அப்படி இருக்க போகிறதே இல்லைப்பா, இதுக்கு ஒரு நாள் முடிவு நிச்சயம். அப்போ இந்த பொருள் தான் தகரம். இதை அழியாத ஒரு நிலை, இதை மண்ணில் போட்டு புதைச்சாலும் இது அழியாது. மகான்கள் எத்தனையோ மகான்கள் மேலே சிவலிங்கம் வச்சுருப்பாங்க. அந்த கோயிலில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது அது சிவலிங்க கோயில், சிவலிங்கம் சிவன் தான் இருக்கிறான்னு கும்பிட்டு இருப்பாங்க. என்னைக்காவது அதை ஒரு நாள் புனர்தானம் பண்ணும்போது அந்த லிங்கத்தெல்லாம் அகற்றி பண்ணும்போது கீழே ஒரு மகனோட சமாதிகள் இருக்கும். மண்ணு சாப்பிட்ருக்காத. அப்போ அவங்களுக்கு என்ன ஆயிருக்குது? இந்த உடலை தங்கமாக்கக்கூடிய வித்தை அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இதுதான் தகர வித்தை. இதை தான் எல்லா மகானும் சொல்றது. அப்போ நாமளும் நாம் வாழக்கூடிய வாழ் கவலை என்றதை ஒன்றை தூக்கி வெளியே கடாசிட்டு நிம்மதியாக வாழறதுக்கான வழியை அட்லீஸ்ட் சாமியை பற்றி தெரிஞ்சுக்க வேணாம், ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்க வேணாம், எதையும் தெரிஞ்சுக்க வேணாம். நான் பிறந்துட்டேன், என்னோடக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையில் நான் கவலை இல்லாமல் வாழணும். அதையாவது இந்த பாடம் பண்ணுறவங்களுக்கு அந்த கவலை இல்லாமல் வாழக்கூடிய தகுதி உண்டு. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த தகுதி உண்டு. ஏன்னா காற்றை பிடிக்கும் கணக்கு யாருக்கு தெரியுதோ அவங்களுக்கு கவலையை அறுக்கக்கூடிய மருந்து அதில் தான் இருக்குது. வேற எங்கேயும் மருந்தே கிடையாது. உடலுக்கு ஒரு நோயினா மருந்தை கொடுத்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். மனசுல ஒரு கவலைன்னா அது சாவர வரைக்கும் அவங்களை உறுத்திக்கினே இருக்கும். அப்போ மனசுல இருக்கிற கவலைகளை அறுக்கக்கூடிய ஒரே மருந்து இந்த காற்று மட்டும்தான். அந்த காற்றை பிடிக்கக்கூடிய கலை யாருக்கெல்லாம் தெரியுதோ, அந்த கணக்கு யாருக்கெல்லாம் புரிஞ்சுக்கினாங்களோ அவங்களுக்கு கவலைன்றது சுத்தமாக இருக்காது. அவங்க பெருவாழ் வாழ்வாங்க.
நான் போரூர்ல இருந்து வரேங்க.
என்னம்மா?
போரூர். போரூர்.
போரூர். சொல்லுங்க சாமி.
ஆனந்தன் என் பேர்.
ம்.
நான் ஒரு 25-30 வருஷமாக பல ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போய் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, ஒரு தெளிவு இல்லை.
கிட்ட வச்சுங்க.
நம்ம ஐயா வந்து நாத்திகம் மாதிரி பேசி ஆன்மீகத்தை ஊசி போல குத்தி நமக்குள்ளே கொண்டாடுறாரு ஒரு ஆவேசத்தோட.
ம்.
அந்த வகையில் எனக்கு இங்கே வந்தோடனும் மிகுந்த ஒரு திருப்தியை உண்டாக்குச்சு. இப்போது நான் வந்து இப்போ இவ்வளோ காலம் வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம். இது இந்த நேரத்தில் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும்னா அதுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்குதுங்களா? ஒரு உங்ககிட்ட கேட்குறேன். இந்த நேரத்தில் தான் இவங்களுக்கு வந்து ஒரு நாணம் அடையணும் அப்படின்ற ஒரு நேரம் வரும்போது தான் இந்த மாதிரி இடத்துக்கு வர வேண்டியது இருக்கும் அப்படின்னு இருக்குதுங்களா?
அப்படிலாம் இல்லை சாமி. அதுக்காக காலம் வந்து காத்திருக்க வேண்டிய வேலையே கிடையாது. புத்தர் என்ன பண்ணிட்டாங்க, பிறந்த உடனே ஒரு விட்டுறாத, வெளியெல்லாம் விட்டுறாத, வெளியேப்பா இதில் பேப்பரில் இல்லைப்பா, புக்கில் இல்லைப்பா, வெளியெல்லாம் விட்றாதீங்க, வெளியே விட்டா ஒரு சாமியாராக போயிடுவார் அப்படி என்ன பண்ணுறாங்க, அரண்மனையை விட்டுட்டு வேற உலகமே இல்லாத அளவுக்கு அவரை ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் வளர்க்குறாங்க.
அந்த 6 மணி
அவரோட விதி என்ன, இவன் ஞானியாக தான் போகணும், இந்த உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய ஞானியாக வர வேண்டிய அவன் தலையெழுத்து அதுதான் முடிஞ்சு போச்சு.
ஞானி ஆகணும்.
ஆனால் இவங்க மதிய கொண்டு அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ பெரிய ராஜாவாக இருக்கிறேன், என் புள்ள சன்னியாசியாக போது எந்த ராஜாவை ஏற்று பண்ணா, சோத்துக்கே வழியில் நம்ம அம்மா அப்பா விட மாட்டாங்க, நீ என்ன மாதிரியே கஷ்டப்படுன்னு கட்டாயப்படுத்துறாங்க. அப்போ ராஜா விட மாட்டார், கட்டி போட்டு வீட்லேயே வளர்க்குறாங்க. டேய் உலகத்தில் இருக்கிற எல்லா சந்தோஷம் வீட்டு வெளியே காட்டுறாங்க, அரண்மனைக்குள்ளேயே. ஒரே நாள் தான் வெளியே போனார். போகும்போது போனவர் வேற, திரும்பி வரும்போது புத்தனா வராரு. விதிக்கப்பட்ட சாமி, விதிக்கப்பட்டதாக இது இப்படி தான் நடக்கும். ஆனால் தன்னுடைய முயற்சியை கொண்டு சில விஷயங்களை சாதிக்க முடியும். வாழ்க்கையில சிலர் இப்படி பிறந்து இப்படி தான் சாகணும்னு இருக்கும். ஆனால் முயற்சியால் நடக்காத விஷயமும் ஒன்றும் இல்லை. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ஏம்மா தெய்வத்தாலே ஆகாதுன்னா நீ என்ன மாத்திரம்? அது திருவள்ளுவருக்கு தெரியாதா? தெய்வத்தால முடியாத ஒரு விஷயம் இங்க நடக்குமா? ஆனா அவர் போல்டா சொல்றாரு, தெய்வத்திலே ஒரு விஷயம் முடியாதுப்பா, தெய்வத்தால கூட முடியாதுன்னா உன் முயற்சி அதை செஞ்சு காட்டணுன்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் தலையில அப்படி ஒரு நிலை இல்லைனால் கூட உன் முயற்சிக்கு அதுக்கான பலனை உனக்கு கொண்டு போய் கொடுக்கும். சரியா சாமி?
கரெக்ட் சார்.
குளவிக்கு சுயமா குட்டி போடுற தெம்பு கிடையாது, அதுக்கு அந்த அருகதை கிடையாது. ஆனால் அந்த பலவீனத்தை அது என்ன பண்ணுது, ஒரு புழுவை கூட்டின்னு வந்துட்டு தன்னோட உயிரணுவை அதில் உள்ள செலுத்திட்டு அதை குத்தி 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 அந்த புழுவை குழுவா குளவியா மாத்துது. இயற்கை அதுக்கான வாய்ப்பை கொடுக்கல, அது மதி கொண்டு அது உருவாக்குது தன்னோட வம்சத்தை. புரியுதுங்களா? அப்போ ஒரு குளவிக்கு அந்த ஞானம் இருக்குதுன்னா இவ்வளோ பெரிய ஆறறிவுன்னு சொல்லக்கூடிய இந்த மனுஷனுக்கு காலத்தை நோக்கி உக்காந்துக்கலாமா? காலம் வரட்டும் பார்த்துக்கலான்னு. காலத்தை உருவாக்கணும். உருவாக்கணும் நான் மனசுல கற்பனை பண்ண வருமானா? கற்பனை பண்ண வராது. உழைக்கணும், களத்துல இறங்கி உழைக்கணும். உழைச்சா அந்த உழைப்புக்கு கூலி கொடுக்க இறைவன் இருக்கிறான். அந்த தைரியத்தோட உழைச்சா இந்த காலமும் மாறும். சரிங்களா? காலத்தை நோக்கி உட்கார வேணாம் சார்.
அதாவது நிறைய குழப்பங்கள் இருந்தது எனக்கு. கொஞ்சம் இந்த மாதிரி கோபம், வெறுப்பு இதெல்லாம் கூட இருந்தது. 3 மாதமாக ஐயா நான் திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கேன். யூடியூப்பில் அந்த வீடியோஸை பார்க்குறச்ச அதுலேயே நிறைந்த தெளிவுகள், நிறைந்த மனசுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு தெளிவும் கிடைச்சதுனால இதை எப்படா நம்ம போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். ரொம்ப நன்றி ஐயா. உங்களை ஒரு நன்றி.
நன்றி சாமி, நன்றி நன்றி. ஆத்மா சாமி, அப்படியே.
ஆத்மா நன்றி.